Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, இந்த சதுர்கிரக சேர்க்கை அப்படின்றது இருக்குங்க. 4 கிரகங்கள் மகரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒன்னா சேர்ந்து சஞ்சாரம் பண்ண போறாங்க. எத்தனை நாள்? 18 நாட்கள். எண்ணெயில இருந்து எண்ணெய்க்கு வரைக்கும் அப்படின்னா முதல்ல வந்து பாருங்க, சூரிய பகவான் ஜனவரி 14 மகரத்துக்கு வந்துட்டாரு. ஏறக்குறைய பிப்ரவரி 13 வரைக்கும் இருப்பார். செவ்வாய் ஜனவரி 16 மகரத்துக்கு வந்து ஏறக்குறைய பிப்ரவரி 23 வரைக்கும் இருப்பார். சுக்கிரன் ஜனவரி 13 மகரத்துக்கு வந்து பிப்ரவரி 6 வரைக்கும் இருப்பார். புதன் ஜனவரி 17 மகரத்துக்கு வந்து ஏறக்குறைய பிப்ரவரி 3 வரைக்கும் இருப்பார். அப்ப ஆளாளுக்கு ஒரு ஒரு நாள் வராங்க, ஒரு ஒரு நாள் மகரத்தை விட்டு வெளில போறாங்க. இவங்க 4 பேரும் சேர்ந்து ஒன்னா என்ன என்னைக்குங்க எத்தனை நாளுங்க இருக்காங்க அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 18 நாட்கள் இருக்காங்க. அது எந்த நாள்ல இருந்து எது வரைக்கும் அப்படின்னா ஜனவரி 17ல இருந்து பிப்ரவரி 3 வரைக்கும் அப்ராக்சிமேட்லி 18 டேஸ் வந்து பாத்தீங்கன்னா மகரத்துல சஞ்சாரம் பண்ண போறாங்க. இந்த மகரத்துல சதுர்கிரக சேர்க்கை அப்படின்றது நிறைய ராசிகளுக்கு எக்ஸ்ட்ராடினரியான பெனிஃபிட்ஸ் கொடுக்கதாங்க போகுது. காரணம் என்ன அப்படின்னா, ஜோதிடத்துல வந்து பாருங்க, இந்த மாதிரி நிறைய சூக்ஷ்மமான நாட்கள் அப்படின்றது இருக்கு. புதையல் எடுக்கிறதுக்கு ஒரு நாள், லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா பூமி பூஜை செய்யறதுக்கு இப்ப அது வாஸ்து நாள்னு கேலண்டரே போட்டாங்க. ரொம்ப ஆஸ்பீஷியஸ் டேஸ். இந்த மாதிரி இந்த நாள்ல இந்த விஷயம் செய்யறா அதோட பலன் பன்மடங்கு பெருகும் அப்படின்ற மாதிரி நிறைய வந்து விசேஷமான சூக்ஷ்மமான நாட்கள் இருக்கதான் செய்யுது. அந்த மாதிரி இந்த 18 நாட்களும் வந்து பாருங்க நிறைய ராசிகளுக்கு நிறைய நல்லது அப்படின்றது நடக்க போகுது. ஆக உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது, நேரத்தை வீண் பண்ணாம சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. தனுசு ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சதுர்கிரக சேர்க்கை மகரத்தில், மகரம் வந்து காலபுருஷனுக்கு 10ஆம் பாவம் ஜீவனஸ்தானமா இருந்தாலும் உங்களுக்கு 2ஆம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானம். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் 4 பேரும் சேர்ந்து இருக்கிறது அப்படின்றது எக்ஸ்ட்ராடினரி பெனிஃபிட்ஸ் அப்படின்றது வரதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாருங்க, நம்ம சூரியனை பத்தி சொல்லலாம். சூரியன் வந்து பாருங்க உங்களுக்கு லார்ட் ஆஃப் 9, அதாவது பாக்கியஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன், அதிர்ஷ்டஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன். இப்ப நிறைய தனுசு ராசி அன்பர்கள் சுய ஜாதகம் பார்க்க வரும்போதே சொல்லுவாங்க, மேடம் எங்களுக்கு எல்லா இடத்துலயும் நாங்க ஜாதகம் போய் பாக்குறோம், பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமான ஜாதகம் அதிர்ஷ்டமான ஜாதகம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எங்களுக்கு இது வரைக்கும் பெருசா அதிர்ஷ்டமே ஃபேவர் ஆனது இல்லைங்களேங்க. அதிர்ஷ்டம் இருந்து என்ன பிரயோஜனம், காசை பார்க்க மாட்டேங்கிறோமே இப்படிலாம் நிறைய பேர் கேட்கறது உண்டு. இந்த காலகட்டம் வந்து பாருங்க உங்களுடைய அதிர்ஷ்டம் பணமாக மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய பிளஸ். அதே மாதிரி தந்தை, குரு, பெரியவங்க, தந்தை வழி சொந்தங்கள் மூலியமா ஒரு ஆதாயம், ஏதோ ஒரு விதத்துல ஒரு 10 பைசா ஆதாயமான வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குடும்பத்துல உங்களோட மரியாதை அப்படின்றது உயரும். குடும்பத்துல உங்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகமாகும். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா தனுசு ஒரு சிறந்த ஆசான் அப்படின்னு சொல்லலாம். குருனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ், ராசியாதிபனே குரு தான். அப்ப இந்த தனுசு பேச்சை கேட்டு பெரிய ஆளானவங்க எவ்வளவு பேர், ஆனா ஃபேமிலியில இருக்க பர்சனாலிட்டிஸ் தனுசு பேச்சை கேட்க மாட்டாங்க. அது என்ன அவங்களுக்கு சாபமோ தெரியாது. இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலி பர்சன்ஸ் பெருசா இவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது இல்ல. இப்ப தனுசு ராசி ஜென்னா இருக்காங்க அப்படின்னு மனைவியே பெருசா வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்டாங்க பெரும்பாலும் மெஜாரிட்டி. அதுலயும் வந்து பயங்கர கெத்தா இருக்க தனுசும் இருக்கதான் செய்யறாங்க. பட் மெஜாரிட்டி பிசினஸ் இல்லைங்களா.
சோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் இந்த காலகட்டம் உங்களுடைய சொல்வாக்கும் செல்வாக்கும் குடும்பத்துல அதிகரிக்கும். குடும்பத்துல உங்களுக்கு மரியாதை அப்படின்றது இருக்கும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. பேச்சுல அதிகார தோரணை அப்படின்றதுக்கும் யூஸ்வலாவே தனுசுக்கு வந்து அந்த அதிகார தோரணைன்றதுக்கும், ஏன்னா குருனோட ராசி அப்படின்னால குரு வந்து யார்கிட்டயும் அடங்கி போக மாட்டார். ஏன் அப்படின்னா இன்டெப்த் ஆஃப் நாலேஜ் எனக்கு உண்டு, நான் I know more than you அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும். சோ இந்த காலகட்டத்துல அந்த அதிகார தோரணை அப்படின்றது மேலும், சரிங்களா? அதுக்கப்புறம் புதன் இருக்காரு. புதனை பத்தி சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு 7 மற்றும் 10க்கு அதிபன், களத்திர ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இவன் வந்து 2ஆம் பாவத்துல உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படின்னு போது சாதுரியமா பேசுவீங்க, புத்திசாலித்தனமான பேச்சு. அந்த புத்திசாலித்தனமான பேச்சு மூலியமா பிரச்சனையை வந்து சார்ட் அவுட் பண்ணிடுறது, புத்திசாலித்தனமான பேச்சு மூலியமா குடும்பத்துல நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொண்டு வருது, புத்திசாலித்தனமான பேச்சு மூலியமா குடும்பத்துக்கு நல்ல வசதி வாய்ப்பு, அந்தஸ்தான ஒரு மரியாதையான கௌரவமான ஒரு வாழ்க்கையை கொடுக்குறது. இப்படி நிறைய நல்ல விஷயம் அப்படின்றது நடக்குங்க. வாழ்க்கை துணை கிட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களோட லைஃப் பார்ட்னர் கிட்ட நீங்க பணம் சம்பந்தப்பட்ட ஒரு பேச்சுவார்த்தை அப்படின்னு இருப்பீங்க. அம்மா நம்ம இவ்வளவு சம்பாதிக்கிறோம், இவ்வளவு சேர்த்து வைக்கிறோம், இந்த சேர்த்து வச்ச காசை என்ன பண்ணலாம், எதுல இன்வெஸ்ட் பண்ணலாம், பூமியிலையா இல்ல வந்து நம்ம வந்து நகையில இன்வெஸ்ட் பண்ணலாமா, வெள்ளியில இன்வெஸ்ட் பண்ணலாமா, இப்படி நீங்க கலந்த ஆலோசனை அப்படின்றது செய்வீங்க. ஓகேங்களா? இது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கப்புறம் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 6 மற்றும் 11க்கு அதிபன், அதாவது ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் வந்த அதிபன், 11ஆம் பாவம் லாபஸ்தானத்துக்கும் வந்த அதிபன். அவன் வந்து பாத்தீங்கன்னா 2ஆம் பாவத்துல உட்கார்றான் அப்படின் போது குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம், திடீர் தன பிராப்தி எல்லாமே இருக்குங்க. நண்பர்களுக்கு உதவி செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நண்பர்களும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உதவி செய்வாங்க அப்படின்றது உண்டு. நீங்க வந்து பாருங்க, பெண்கள் சார்ந்து செலவுகள் செய்யலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நண்பர்கள் சார்ந்து செலவுகள் செய்யலாம். பெண்கள் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரீட் கொடுக்கறது, இல்ல எக்ஸ்ட்ரா செலவு, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா நண்பர்களுக்கு ட்ரீட் கொடுக்கறது, ஏதோ ஒரு விதத்துல செலவு செல்றது அப்படின்றதுக்கு பெரிய லெவல்ல செலவு செய்யாம நீங்க அனலைஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பெரிய பெரிய லெவல்ல செலவு செஞ்சாலும் அதுக்கு அவங்க தகுதியானவங்களா நீங்க செய்யுங்க, இல்லைன்னா அனலைஸ் பண்ணிட்டு செய்யுங்க. வீண் விரயம் அப்படின்றது வேண்டாம். அதுக்கப்புறம் செவ்வாய் இருக்காரு. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 5 மற்றும் 12க்கு அதிபன், அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், மோட்ச விரய ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப அவன் வந்து 2ஆம் பாவத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின் போது பிள்ளைகளுடைய கல்வி தொடர்பான ஆலோசனைகள் அப்படின்றது வரும். பிள்ளைகளுடைய கல்வி தொடர்பான செலவுகள் அப்படின்றது வரும். பிள்ளைங்களை லோக்கல்லே ஒரு காலேஜ்ல சீட் வாங்குறது, பிள்ளை கம்மி மார்க் தான் எடுத்துச்சு காசு போட்டு வாங்கக்கூடிய சூழ்நிலைங்க, பேமெண்ட் சீட் அப்படின்ற மாதிரி, இல்ல வெளிநாடு காசு செலவு பண்ணி படிக்க அனுப்புறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். வெளிநாடு டூர் போறதுக்கான பிராப்தம், வெளிநாடு ஆன்மீக சுற்றுலா போறதுக்கான பிராப்தம், இப்படி நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க காத்திருக்கு. கோவத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, அனாவசியமான செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் இனிமையான காலகட்டமா அமையும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க உங்க ராசிக்கான பொதுவான பலன்கள். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. ஓகேம்மா, நாங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயத்த முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். இந்த காலகட்டம் எங்க பிள்ளைங்களுக்கு திருமணம் ஆகுமா ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. வயசு 38, 40, 42ல ஆயிடுச்சு. சரி, ஆல்ரெடி திருமணம் பண்ணோமா, ஒரே பையன் ஒரே பொண்ணு, குடும்ப வாழ்க்கை நல்லா இல்ல, திருப்பி ரெண்டாவது திருமணம் அப்படின்றது பாக்குறோம். இந்த இளைய கலத்திரமாவது பிள்ளைங்களுக்கு நல்லபடியா இருக்குமா, இல்ல அதுலயும் பிரச்சனை வருமா அப்படின்ற கேள்வியா இருந்தாலும், ரொம்ப நாள் ஆச்சு திருமணமாகி குழந்தை பிராப்தமே இல்ல, எல்லா விதத்துலயும் செலவு பண்ணிட்டோம், குழந்தை பொறப்பு அப்படின்றது இந்த ஜாதகருக்கு இருக்கா அப்படி கேக்குறாங்க. அதையும் சிலர் வந்து பாருங்க, ஆண் வாரிசு பெண் வாரிசு அப்படின்னு பர்டிகுலராவும் கேக்குறாங்க. இது தப்பு இது ரைட்டுலாம் இல்ல, அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க நியாயம் இல்லைங்களா? அதே மாதிரி பாருங்க, வீட்டுல எப்ப பாரு பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனை அப்படின்றது ஓயுமா அப்படின்றது. பிள்ளைங்க சம்பந்தமே இல்லாம வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒத்தே வராத குடும்பத்து பிள்ளைங்களை லவ் பண்றாங்க, சில பல வஸ்துக்களுக்கு அடிமை ஆயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பல கேள்விகளும் பல பிரச்சனைகளும் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு இருக்கு அப்படின்னு நான் பேசிட்டு இருக்கும் போதே எங்களோட ஃபோன் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்திருப்பாங்க. அந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.